சேர்ந்து அதை கடுமையாக எதிர்ப்போம் முடிந்த வரைக்கும் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்கள்ல பெரிய அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு அதற்கு ஏற்கனவே இரண்டு நாட்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி அதை மேற்பார்வையிடுவதற்காக இங்கிருந்து மூத்த அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு இது வரைக்கும் செய்தி இல்லை எது வந்தாலும் அதை சமாளிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தயாராக இருக்கிறது

ஊடகத்தில் இருக்கக்கூடிய நீங்களெல்லாம் கொஞ்சம் அது தொடர்ந்து எழுதினீங்கன்னா அதே பெரிய அழுத்தமாக இருக்கும் அது சொல்லுங்க போதும் அது எப்படி போதும் இறந்து விடப்படுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்காக ஆலாம் கொடுக்கப்படுவது எல்லா பொதுமக்களும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு பாதுகாப்பாக நிவாரண இது முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார் சில இடங்களில்

ஒன்று சேர்ந்து எல்லோரும் ஒன்று சேர்ந்து அது கடுமையாக எதிர்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம் யோசனை பண்ணுவோம் திருநெல்வேலி ஆகிய மாவட்டங்களில் பெரிய அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு அவருக்கு ஏற்கனவே இரண்டு நாட்களாக மாவட்ட ஆட்சித்தலைவர்களோடு ஆய்வுக் கூட்டங்களை தொடர்ந்து நடத்தி அதை மேற்பார்வையிடுவதற்காக இங்கிருந்து மூத்த அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள் அனுப்பி வைக்கப்பட்டு அந்த பணிகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்பு இருப்பதற்காக இதுவரைக்கும் செய்தி இல்லை எது வந்தாலும் அதை சமாளிப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க இந்த அரசு தயாராக இருக்கிறது தென்காசி பகுதிக்கு கே கே எஸ் ஆர் ராமேஸ்வந்தர் போசி திருநெல்வேலிக்கு நேரு ஏற்கனவே போயிட்டு வந்திருக்கிறாரு

விடப்படுவதற்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்காக ஆலாம் கொடுக்கப்படுவது எல்லா பொதுமக்களும் அங்கிருந்து அப்புறப்படுத்தி வேறு இடத்துக்கு பாதுகாப்பாக நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் இடங்களில் தேவைப்பட இடங்களில் அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இருக்க